கோவை குற்றாலம் போகிறேங்க. ஸோ அதனால
பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறேன். என்ன எங்கே போகிறப்போ நாங்கள் கோவை குற்றாலம் போகிறோங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இன்றைக்கி அந்த வீடியோஸோட அப்டேட் வந்து வரும். இவங்கெல்லாம் யாருமே வரல பாருங்க, இவங்கெல்லாம் யாருமே வரலிங்க. நீ வரல தானே? ஏன் வரல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த இதை எடுத்து போடுறேன் உங்களுக்கு.
பாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா யாராலையும் நடக்க முடியல. ரம்யாக்கா, கனி, மாரி, கனி, நடக்க முடியல இன்னும் மலை எங்க இருக்கு?
என்ன முடியல. ஹாய். முடியல முடியல.
கனி நடந்துருவியா?
ட்ரை பண்றா.
பாத்துக்கோங்க.
என்னக்கா பண்றான் நம்ம நாளு வீடியோ டிஸ்கஷன் பண்ணுவோம். இந்த பக்கம் எடுங்க. மேல மேல இப்படி இப்படி மேல.